கண்ணபிரான் ஆண்டாளையும் அவள் தோழிகளையும் பார்த்து, என்ன வேண்டி என்னிடம் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். இப்ப ஆண்டாளும் தோழிகளும் சொன்னா, அதை இப்போது திருப்பள்ளி அறையில ரகசியமாக நாங்கள் சொல்ல மாட்டோம். உன் நடையழகையெல்லாம் நாங்கள் காணும்படியாக சிங்க நடை போட்டு நீ உன் சிம்மாசனத்துக்கு வா, சபையில சிம்மாசனத்துல உட்கார்ந்து இதே கேள்வியை கேளு, அங்கே சொல்கிறோம் என்று விடையளிக்கிறார்கள். அதுதான் 23வது பாசுரம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அதாவது சிங்கம் என்ன பண்ணும்னா, மாறி மழைக்காலத்துல மலை முழைஞ்சில், முழைஞ்சில்னா குகைன்னு அர்த்தம். குஹாங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை, அதனால குகைங்கிறதும் வடமொழி வார்த்தையின் தழுவல் தான். தமிழ்ல அந்த கேவுக்கு சுத்த தமிழ் வார்த்தை முழைஞ்சு என்பது. ஆண்டாள் தமிழை ஆண்டாள் எப்படி பயன்படுத்தியிருக்கா பாருங்க. மலை முழைஞ்சில், அந்த மலை குகைக்குள்ளே மன்னி கிடந்து உறங்கும், அப்படியே தூங்குறது தான் தனக்கு ஒரே இன்பம்னு ஈடுபட்டு பெண் சிங்கத்தோடு சேர்ந்து உறங்கக்கூடிய ஆண் சிங்கம் சீரிய சிங்கம், சீர்மை மிக்க, சீரியல சின்னரி போட்டுக்கணும். அந்த சீரிய சிங்கமானது அறிவுற்று வெயில் காலம் வந்தால் விழித்துக் கொள்ளும், தீ விழித்து நெருப்பு போல ஒரு பார்வை பார்க்கும், வேரி மயிர் பொங்க தன்னுடைய பிடரி முடியில் இருந்து வேரி வாசனை எல்லா திசைகளிலும் பொங்கும்படியாக எப்பாடும் பேர்ந்து அப்படியே எல்லா திசைகளிலும் பேர்ந்து தன் உடலை அசைத்து கொண்டு உதறி அப்படி முடி அப்படியே உதறுமா, தன்னுடைய முகத்தை எல்லாம் அசைத்து கொண்டு உதறி மூறி நிமிர்ந்து, மூறி நிமிர்ந்துனா சோம்பல் முறித்துன்னு அர்த்தம். அப்படி முன்னங்காலை எடுத்து வைத்து தண்டாக்காரம் பிண்டாக்காரம்னு கட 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 என்று அப்படி மூறி நிமிர்ந்து சோம்பல் முறித்து முழங்கி, சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்லிடுறோம். புலி உருமும், குதிரை கனைக்கும், மயில் அகவும், குயில் கூவும், சிங்கம் கர்ஜிக்கும்ங்கிறோம். கர்ஜிக்கும்ங்கிறது சான்ஸ்கிரிட். தூய தமிழ்ல சிங்கம் முழங்கும்னு சொல்லணும். ஆண்டாள் பயன்படுத்தியிருக்கா பாருங்க. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே, புறப்பட்டு போதருமா போலேனா வருவது போலேன்னு அர்த்தம். அப்படி ஒரு சிங்கம் எப்படி புறப்பட்டு வருமோ அது போல கிருஷ்ணா நீ வரணும். ஏன்னா அந்த சிங்கம் எப்படி மலை முழஞ்சில் ஒரு மலை குகையில் பள்ளி கொண்டிருந்ததோ அது போலத்தான் நீயும் நீடா துங்க ஸ்தனகிரி தட்டி என்று அந்த நப்பின்னை பிராட்டி மேலே பள்ளி கொண்டிருந்தாய். அடுத்தது மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம், அந்த தூக்கத்தையே அனுபவிச்சு சிங்கம் தூங்குற மாதிரி தான் நீ நப்பின்னையோடு கூடிய அந்த உலகியலுக்கு அப்பாற்பட்ட அந்த தெய்வீக ஆனந்தத்திலே ஈடுபட்டு இருந்தாய். ஆனா அறிவுற்று அடியார்களுடைய குரலை கேட்டு நீ எழுந்தாய்.
தீ விழித்து கம்சன் உள்ளிட்ட அசுரர்களுக்கெல்லாம் அப்படியே நெருப்பு போன்ற ஒரு பார்வையை பார்த்து அவர்களை சுட்டரிக்கக்கூடிய பார்வையை பார்த்தாய். அதுக்கப்புறம் வேரி மயிர் பொங்க உனது திருமேனி நறுமணம் சர்வகந்தகா சர்வரசகா என்னும்படி உன் நறுமணம் எங்கும் பரவும்படி எப்பாடும் பேர்ந்து உதறி உன் திருமேனியை அழகாக அசைத்துக் கொண்டு மூறி நிமிர்ந்து சோம்பல் முறித்து முழங்கி அஞ்சேல் மாசுச்சகா என்ற முழக்கத்தோடு புறப்பட்டு நீ அதுபோல நீயும் யாதவ சிம்மமான நீயும் புறப்பட்டு புதருமா போலே. அப்ப சிங்கம் மாதிரியே வந்துட்டுமான்னு கேட்டானா கிருஷ்ணன். ஆண்டாள் சொன்னா சிங்கத்தை உதாரணத்துக்கு தான் சொன்னோம், அதுக்காக சிங்கம் மாதிரி வந்துடாத. நீ பூவை பூ வண்ணா. பூவை பூ என்பது அந்த காலத்துல காயாம்பூன்னு சொல்லுவா. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு மார்கழி பூன்னு சொல்றோம், ஆனா அதுல வாசனை இருக்காது. கிட்டத்தட்ட இது போன்ற வண்ணம், ஆனா வாசனையோடு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய பூ காயாமலர்னு பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். ஆண்டாலும் அதைத்தான் பூவை பூங்கிறா. கிட்டத்தட்ட கண்ணபிரானுடைய வண்ணத்திலேயே இருக்கும் அந்த பூ. அந்த பூ போன்ற மென்மையானவனாக எங்கள்கிட்ட வரணும். ஏன்னா நரசிம்மாவதாரத்துல ஒரு புறம் இரணியன் அப்படியே உக்ரமாக வதம் செய்தாலும் கூட பிரகலாதன்ட்ட பிரகலாத வரதனாக குளிர்ந்து கட்டாட்சம் தானே பண்ணினார். அப்போ அடியார்களிடத்துல நீ குளிர்ந்து பூவை பூ போல மென்மையாக வர வேண்டும். ஸ்ரீமத் ஆதிவன் சடகோபனுடைய ஆச்சாரியன் கட்டிகாசதம் அம்மாள்னு அவர் நரசிம்மரை ஸ்தோத்திரம் பண்ணும்போது சொல்றார், இரணியனை கீறிய நகங்களாலே அந்த நரசிம்மர் மகாலட்சுமியின் கன்னத்தையும் தடவினார்ன்ட்டார். அடடா, கன்னத்துல கீறல் விழுந்துருத்தான்னா கீறல்லாம் விழலையாம், பூக்களால் வருடியது போல இருந்ததா மகாலட்சுமிக்கு. அப்போ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும், கோயில்னா திருப்பள்ளி அறைன்னு அர்த்தம், உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி, உன்னோட பள்ளி அறையிலேருந்து கொஞ்சம் இங்க வா. இந்த மதுரை பாஷையில இங்கனேனா இங்கம் இங்கேன்னு அர்த்தம். அதனால இங்கனே போந்தருளி, கொஞ்சம் இந்த பக்கம் வா, உன்னுடைய சிம்மாசனத்தை நோக்கி வா, உன்னுடைய நடை அழகை திருவரங்கத்துல எப்படி சிம்ஹகதி சர்ப்பகதி கஜகதி என்றெல்லாம் சேவிக்கிறோம் அல்லவா, ரிஷபகதி சார்தூலகதி என்று எத்தனை நடையழகு நடந்து காட்டுகிறாய். இந்த நடையழகை நாங்கள் காணும்படியாக போந்தருளி, அதாவது வந்தருளி, கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து உனக்கே ஏற்ற கட்டுக்கோப்பான சிம்மாசனம். உன்னை தவிர இதுல வேற யார் உக்காந்தாலும் நல்லா இருக்காது. காட்டுக்கு ராஜான்னா சிங்கம் உக்காந்தாதான் நல்லா இருக்கும், நாய்க்கு வந்து ஒரு மாஸ்க போட்டு வச்சு உட்கார வச்சா நல்லா இருக்குமா? கோப்புடைய உனக்கே ஏற்ற கட்டுக்கோப்பான சீரிய சிங்காசனத்திலிருந்து, சீர்மை மிக்க சிம்மாசனத்துல இருக்கணும்னா அது என்ன சீர்மை மிக்க சிம்மாசனம்னா என்ன அர்த்தம்னா, நீ நப்பின்னையோடு அந்த சிம்மாசனத்துல உட்காரணும்னு அர்த்தம். ஏன்னா பிராட்டியோடு பெருமாள் உட்கார்ந்தாதான் சீரிய சின்னரி போட்ட சீர்மை மிக்க சிம்மாசனமா இருக்கும். பிராட்டி இல்லாம பெருமாள் உட்கார்ந்தார்னா பெரியரி சீரிய சிம்மாசனம்னு சீற்றம் உள்ள சிம்மாசனம் ஆயிடும். அதனால சீற்றம் உள்ள சீரிய சிம்மாசனமா இல்லாம சீர்மை மிக்க சீரிய சிம்மாசனமா இருக்கணும்னா நீ பிராட்டியோட உட்காரணும். சீரிய சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து, நாங்க எவ்வளவு தூரம் உன்னை கஷ்டப்பட்டு தேடி வந்திருக்கிறோம், அதை நீயே ஆராய்ந்து, எது நல்லது எது கெட்டதுங்கிறத நீயே ஆராய்ந்து அருள். ஏன்னா நாங்களா கேட்க சொன்னா அறிவில்லாம அசட்டுத்தனமா கூட எத்தையோ கேட்டு வச்சிருவோம். எங்களுக்கு எது நன்மைங்கிறது உனக்கே தெரியும், நீயே ஆராய்ந்து அருள் என்று கண்ணபிரானை பிரார்த்திக்கிறாள். அதுதான் இந்த பாசுரம். இனி இதையே மற்றொரு கோணத்துல எப்படி நாம 16ஆம் பாசுரம் நாதமுனிகளுக்குன்னு பார்த்தோம், 18 ராமானுஜருக்குன்னு பார்த்தோம், 21 மாமுனிகளுக்குன்னு பார்த்தோம். இந்த பாசுரம் சுவாமி வேதாந்த தேசிகன் பெருமையை சொல்றதாகவும் ரசிக்கலாம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் திருவேங்கடம் என்னும் மலையிலே திருவேங்கடமுடையானின் மணியாக உறங்கியவர் தான் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து கவி தார்க்கிக சிம்மம் என்னும்படி கவியிலும் தர்க்கத்திலும் சிம்மமாக பூமியிலே வந்து அவதரித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி வேதத்தினுடைய சரியான பொருள் ராமானுஜருடைய அந்த கொள்கைகள் அது எல்லா இடத்திலும் அந்த நறுமணம் பரவும்படியாக எல்லா இடங்களுக்கும் சென்று மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஒரு சிங்கம் போன்ற முழக்கத்தோடு பல இடங்களுக்கு திக்விஜயம் எல்லாம் பண்ணி போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. ஒரு புறம் வாத கிரந்தங்கள், இப்போ ஒரு சததூஷணி ஆகட்டும் பரமத பங்கமாகட்டும், அதுல பார்த்தா சீரிய சிங்கம் போல தர்க்கம் பண்ணக்கூடிய அதே தேசிகன் தான் பூவை பூவண்ணா. அவருடைய அச்சுத சதகமோ அல்லது குறிப்பா அவருடைய தமிழ் பிரபந்தங்கள் எல்லாம் பார்த்தா மஞ்சுலாவு சோலை சூழ் ஐந்தை மன்னு மன்னு சீர் வரையெடுத்து நிறையளித்த மாசில் வாசுதேவனே செஞ்சொல் அன்பர் சிந்தை கொண்டு தீதிலாத தூதனாய் தேரும் ஊர்ந்து தேசுயர்ந்த செல்வ தெய்வ நாயக்கா வெஞ்சொலாளர் கால தூதர் வீசு பாசம் வந்தென் மேல் விழுந்தயர்ந்து யானழுந்தி வீழ்வதற்கு முன்னமே அஞ்சல் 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 என்று அழிக்க வேண்டும் அச்சுதா அடியவர்க்கும் அருளியக்கும் அடியவர்க்கு மெய்யனே என்னும் போது அது பூவை பூவால் வருடுவது போல காதுக்கு மென்மையா இருக்கு இல்லையா? அப்படி பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி உங்கள் கோவிலாகிய பெருமாள் கோவில் காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு வந்து கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து திருவரங்கத்துக்கும் வந்து மற்ற கஷேத்திரங்களுக்கும் வந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். ஆழ்வார் பாசுரங்களின் பெருமையும் எல்லா இடங்களிலும் எடுத்துச் சொல்லணும்னு சுவாமி வேதாந்த தேசிகனை குறிப்பதாகவும் ரசிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் எதுக்கான ஒரு ரசனை அனுபவம். நம் பூர்வாச்சாரியர்கள் எல்லாருடைய பெருமைகளையும் கூட இதன் மூலமாக அனுபவிக்க ரசிக்க இடம் உண்டு என்ற கோணத்திலே இதை நாம் சொல்கிறோம். இனி அடுத்த பாசுரம் திருப்பாவைக்குள்ளேயே ஒரு திருப்பல்லாண்டு. பெரியாழ்வாருடைய திருப்பல்லாண்டை நாம் அறிவோம். ஆண்டாளுடைய திருப்பல்லாண்டை நாளை காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.